சிறப்பு சிறப்பு சிறப்பாக கும்மி அடித்து இந்த பாடலுக்கு சிறப்பு சேர்த்த
பவளக்கொடி வள்ளி கும்மி கும்மி ஆட்ட கலைக்குழு.
பவளக்கொடி கும்மி ஆட்ட கலைக்குழு.
ஆமா, அவங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான கைத்தட்டல் கொடுத்தலாம் ஐயா அவங்களுக்கும் சேர்த்து.
ஆமா
ஏன்னா அவ்வளோ வேகமா பாடுறது ஈஸி, அதுக்கேற்ற மாதிரி கும்மி அடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பயங்கரமா மூச்சு வாங்கும். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் கூட தாளம் மரம் அவ்வளோ அழகா நீங்க கும்மி அடிச்சீங்க. எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறையாக எங்கள் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும்
ஆமா, எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இவ்வளோ பேர் கும்மி அடிக்க நாங்க பாடியிருக்கிறோம். அது நம்மளுடைய பவளக்கொடி கும்மி கலைக்குழுவோட சேர்ந்து அறக்கட்டளையோட சேர்ந்து நாங்களும் பாடி உங்களோட இந்த கும்மி பாடலை பாடினதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட இணைஞ்சுக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி.
சூப்பர்.
என்ன?
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, கோடி வாழாவிகள் விட்டு போச்சு.
கையும் அழிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வாழாவிகள் விட்டு போச்சு.
கொட்டிய கையும் அழிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
நித்திர வந்து நிலாவ மறைக்கிற உத்தரவு ஒரு மாரியம்மா.
நித்திர வந்து நிலவ மறைக்கிறது உத்தரவு ஒரு மாரியம்மா.
தன்னன்னாதீன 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 தன்னானே. தன்னன்னாதீன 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 தன்னானே. தன்னன்னாதீன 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 தன்னானே.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பாக கும்மி அடித்து இந்த பாடலுக்கு சிறப்பு சேர்த்த
பவளக்கொடி வள்ளி கும்மி, கும்மி ஆட்ட கலைக்குழு.
பவளக்கொடி கும்மி ஆட்ட கலைக்குழு.
ஆமா, அவங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான கைத்தட்டல் கொடுத்தலாம் ஐயா அவங்களுக்கும் சேர்த்து. ஏன்னா அவ்வளோ வேகமா பாடுறது ஈஸி, அதுக்கேற்ற மாதிரி கும்மி அடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பயங்கரமா மூச்சு வாங்கும். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் கூட தாளம் மாறாம அவ்வளோ அழகா நீங்க கும்மி அடிச்சீங்க. எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறையாக எங்கள் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும்
எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இவ்வளோ பேர் கும்மி அடிக்க நாங்கள் பாடியிருக்கிறோம். அது நம்மளுடைய பவளக்கொடி கும்மி கலைக்குழுவோட சேர்ந்து, அறக்கட்டளையோட சேர்ந்து நாங்களும் பாடி உங்களோட இந்த கும்மி பாடலை பாடினதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட இணைஞ்சுக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி.
சூப்பர்.
என்ன? Hello, அப்படியா? ஓகே.
ஒரே ஒரு பாட்டு.
ஓகே, ஓகே. சரி.